தமிழ்நாட்டில் வட இந்திய வாக்காளர்களும் வட இந்திய தொழிலாளர்களும் தமிழர்களுடைய உரிமையை பறித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போய்விட்டார். தமிழ்நாட்டை நோக்கி, கேரளாவை நோக்கி, கர்நாடகாவை நோக்கி, குஜராத் தொழிற்சாலைகளை நோக்கி அறுபத்தி ஐந்து லட்சம் பீகாரிகள் இடம்பெயர்வு நடந்துவிட்டது. இவர்கள் ஆறரை லட்சம் பேர் தமிழக வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி இரண்டு நாளாக இறக்கை கட்டி பறக்கிறது. உண்மை என்னவென்றால், வட இந்திய தொழிலாளிகள் இல்லை என்றால் தமிழ்நாடே இயங்காது. ஒசூரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலைகளிலும் ஒரு கோடி அல்லது ஒன்றரை கோடி வடக்கன்ஸ் நம்பித்தான் இந்த தமிழ்நாடு இயங்குகிறது. எங்கே இந்த ஒன்றரை கோடி தமிழர்கள் எங்கே போனார்கள்? ஒரு கோடி தமிழர்கள் எப்படி வேலை வாய்ப்பை இழந்தார்கள் என்றால், ஒரு கோடி தமிழர்கள் குடி நோயாளிகளாக்கப்பட்டார்கள் இரண்டு திராவிட இயக்கங்களால். ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது டாஸ்மாக் கடைகள், இதனுடைய நிரந்தர வாடிக்கையாளர்கள் இந்த தமிழர்கள்.